மார்னிங் சூப்பராக இருந்துச்சு. நான் டெல்லி ட்ரிப்பு போயிட்டு இப்போ சென்னை வந்து இறங்கிட்டோம். டெல்லியில் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இந்த டெல்லி அனு- அனுபவம் வந்து சென்னையில் வந்து இறங்கிட்டோம். ஆஹ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ வியாபாரத்தில் வந்து.
நான் உங்கள் Buhari Marketing. இப்போ நம்ம அடுத்த பயணம் டெல்லி பயணம், வியாபார பயணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் பத்தாம் தேதி கிளம்புறோம். அங்கே இருக்கக்கூடிய wholesale market, electronics, electricals, toys, T V, C C T V camera, electrical market, stationery, shoe, ஆப்டிகல் இது போன்ற நிறையா மார்க்கெட்ஸ் அங்கே இருக்குது, ஹோல்சேல் மார்க்கெட்ஸு. இங்கேருந்து பிஸ்னஸ் பீப்புள்ஸ் அங்கே கூட்டிகிட்டு போய் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்ஸ்லாம் நம்ம கைட் பண்ணுறோம். டோட்டலாக ரயில் பயணமாக இருந்தால் ஒரு வாரம், ஃப்ளைட்டாக இருந்தால் நாலு நாள். இதில் எதில் எந்த பேக்கேஜில் நீங்கள் வரணும்னு விருப்பம் இருக்கோ அதில் நீங்கள் கலந்துக்கலாம். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன என்கொயரி வேணாலும் நீங்கள் என் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய டிசம்பர் பத்தாம் தேதி டெல்லிக்கு வியாபார பயணம் கிளம்புறோம்.